ஹாய், வாங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பால் கடும்பு தான் பார்க்க போகிறோம். இந்த பால் கடும்பு பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் ஊரில் வந்து மாடு கன்று போட்டால் தான் பால் கடும்பு வரும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, எல்லாமே அகர் அகர்லாம் வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, எல்லாமே யூடியூப்லலாம் பண்ணுறாங்களேன்னு சொல்லி நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், அந்த மாதிரி வருமானு சொல்லி டவுட்டில் தான் பண்ணி பார்த்தேன். பார்த்திங்கன்னா அகர் அகர்லாம் என்னன்னே தெரியாது எனக்கு. சரி, போயிட்டு கடையில் போய் கேட்டு பார்த்தா கொடுத்தாங்க. சரி, வாங்கிட்டு வந்து செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்தோம், செம்மையாக வந்ததுங்க. டேஸ்ட்டு அதே மாதிரி இருந்துச்சு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அரை லிட்ரு பால் எடுத்து தண்ணி இல்லாமல் ஊற்றிட்டு சுண்டை காய்ச்சிட்டேன். அது நல்லா காய்ச்சின உடனே பால் நல்லா சுண்டை காய்ச்சிக்குங்க. அதை இப்போ பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் அந்த விக்ஸ் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த பால் நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா விக்ஸ் வச்சு கலந்துக்குங்க அதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அந்த சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி விடுங்க, சர்க்கரை கரையிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கிட்டேன். அப்புறமா ஒரு கப்பு வந்து பால் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கட்டி இல்லாமல் கலக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நூறு கிராம் வந்து அகர் அகர் எடுத்துக்கிட்டேன் நான். ஒரு பாக்கெட் அகர் அகர் அப்படியே போட்டுட்டு நல்லா அது கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு இது. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் ஊற்றிக்கலாம். அதை வெளியே வச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கலாம். நான் வந்து ஃப்ரீசரில் தான் வச்சேன். ஒரு ஒன் ஹவர் ஆச்சு அதுக்கு ரெடி ஆகிறதுக்கு. வச்சு எடுத்துட்டேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்துச்சு. நான் இந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி வரும்னு சொல்லிட்டு. நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா கிராமத்தில் செய்கிற அதே அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு பால் கடும்பு. குழந்தைங்களுக்கும் இதேமாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் விற்கிறதுலாம் வாங்கி கொடுக்காதீங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். பால்லாம் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. வாயில் வச்சோடனே அப்படியே மெல்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இனிமேலாம் பால் மாடு வந்து பால் கன்று போடுவோம்லாம் போடுற வரைக்கெல்லாம் யாரும் வெயிட் பண்ண வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பண்ணிவிட்டு என் பொண்ணு ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ போட்டு இல்லைங்களா, அதே மாதிரியே போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக கடும்பு மாதிரியே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மாடு கன்று போட்டு நம்ம காய்ச்சினோம்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. என்னால் நம்பவே முடியல. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் இதை. இனிமேல் நானும் இதை அடிக்கடிக்கு ட்ரை பண்ணி என் என் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன் friends. Okay friends, thank you for வாட்சிங். பாய்.